இது வந்து விநாயகர் சதுர்த்தி, விநாயகருக்கு வந்து கொலக்கட்டையெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கான்செப்ட் தான் பார்க்குறோம். இது வந்து உங்களுக்கே தெரியுமே, நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்லு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த நாட்டாம தான் தீர்ப்பு சொல்லிகிட்டு இருக்காரு. கோவில் வாசலில் பெண்கள் எல்லாருமே இருக்காங்க. அதுதான் அந்த கான்செப்டை நம்ம பார்க்குறோம். ஸோ இது நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி அந்த காலத்தில் எப்படி போர்டில் வச்சு எழுதி படிக்க வச்சாங்க அப்படிங்கிறதும், இப்போ வந்து கம்ப்யூட்டரில் வந்து படிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த வித்தியாசத்தையும் கா காட்டியிருக்காங்க. எப்பயுமே வந்து போர்டை பார்த்து தானே பிள்ளைங்க இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது நம்ம பார்க்கணும் இல்லையா அவங்களுடைய முகங்களெல்லாம், அதனால நம்மளை பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்க. போர்டு வந்து அந்த பக்கம் இருக்குது. ஸோ இது வந்து சரஸ்வதி, கல்விக்கு அதிபதியான சரஸ்வதியை இங்கே அவங்க வந்து வச்சுருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல், ஒரு கிராமத்தில் எப்படி பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க காமிச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து அந்த பஞ்சு வந்து பாருங்கள், பால் பொங்க போகிற மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒரு இதை காமிக்குது இல்லையா, அந்த மாதிரி அவங்க செட் பண்ணியிருக்காங்க. பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே அவங்க இதில் ரெடியாக வச்சுருக்காங்க. அரிசி, பருப்பு, ஏலக்காய் எல்லாமே. அதையும் நம்ம வந்து இப்போ பார்த்தாச்சு.
அடுத்து நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் வள்ளி திருமணம் தான் பார்க்குறோம். அதான் வந்து இங்கே எல்லாமே முருகன் வந்து இருக்காங்க, குறவன் குறத்தி எல்லாருமே இருக்கதாங்க. இந்த கான்செப்ட் நம்ம இப்போ பார்த்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து கோவில் கான்செப்ட் பார்க்குறோம். அந்த காவிரி ஆறு உற்பத்தி ஆணுச்சு இல்லையா குடகு மலையில், அந்த கான்செப்ட் தான் இங்கே வச்சுருக்காங்க.
அதை நம்ம வந்து பார்க்குறோம்.
அகத்திய முனிவர் இருக்கார், அங்கே தான் அந்த கான்செப்ட்டு. அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிறது குரு பகவான். குரு பார்க்க கோடி நன்மை கிடைக்கும் அப்படி.
இந்த வீட்டுக்கு வந்து கொலு பார்க்குற எல்லாருக்குமே அவருடைய பூர்ண அருள் கிடைக்கும். திருமணம் ஆக வேண்டியவங்களாம் வந்தாங்கன்னா சீக்கிரம் திருமணம் முடியும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாம். அதனால நிறைய பேர் வந்து இங்கே வந்துட்டு போய் திருமணம் முடிஞ்சிருக்கும் போது அவங்க வந்து இந்த மாதிரி கான்செப்ட் கிஃப்டெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் அந்த பொண்ணு வந்து நமக்கு தெரியப்படுத்தினாங்க. ஸோ இந்த திருமணம் ஆக வேண்டியவங்க நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் திருமணம் ஆகணும்னு நம்ம இந்த குருவை நம்ம இப்போ வேண்டிக்குவோம். ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு அம்பாள், சிவபெருமான் எல்லாமே இருக்காங்க. ஸோ காசி விசாலாட்சி தீம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து கண்ணப்ப நாயனார் சிவபெருமானுக்கு கண்ணு கொடுத்த கதை உங்களுக்கே தெரியும். அந்த தான் வந்து இந்த கான்செப்ட். இது வந்து சபரிமலை சாஸ்தாவுக்கு வந்து பயணம் போவாங்க இல்லையா, இருமுடி கட்டி, அந்த கான்செப்ட் தான் இங்கே வச்சுருக்காங்க. அதை தான் நம்ம வந்து இப்போ பார்க்குறோம்.
இது என்ன இத்தனை பொண்ணு மாப்பிள்ளை இருக்காங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இதுதான் வந்து இலவச கல்யாணம் நடக்கும் இல்லையா, அந்த கான்செப்ட்டு. எதனால் இப்படி ஒரு கான்செப்ட் இங்கே அமைஞ்சிச்சு அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கல்யாணம் முடிஞ்சவங்க வந்து இந்த கிஃப்ட்டை அடிக்கடி கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்கிறதுனால இது ஒரு கான்செப்ட் நம்மளுக்கு இங்கே கிடச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா துலாபாரம், உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து குருவாயூரில் வந்து துலாபாரம் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப விசேஷமானது. இந்த துலாபாரத்துக்கு இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கண்டுபிடிச்சிருப்பீங்க, அந்த பொண்ணே இந்த துலாபாரத்தை செஞ்சு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல துலாபாரம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஃபிங் புத்தா, அதே தெரியுது இல்லையா? இன் அவர் வந்து இங்கே உட்காந்துருக்காரு. நம்மளுடைய பண்பாடு வந்து நம்ம பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லுவோம். அதனால அவர் வந்து பதினாறு வகையான செல்வங்களையும் மூட்டையாக கட்டி வச்சுருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுக்கு வலிமை, வெற்றி, அழகு இதெல்லாம் நம்மளுக்கு கண்ணில் தெரியுது, பொன் எல்லாமே தெரியுது. இந்த பதினாறு வகையான செல்வங்களையும் அவர் மூட்டையாக கட்டி வச்சுருக்காரு. ஸோ இவரை பார்க்குற நம்ம எல்லாருக்குமே அந்த பதினாறு வகை செல்வங்களும் கிடைக்கட்டும்னு நம்ம இந்த அம்பாலை வேண்டிக்குவோம். இதுதான் வந்து பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம சின்ன பிள்ளையில பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கட்டியிருக்க தொட்டில்ல அம்மா வந்து குழந்தைய வந்து எங்கேயும் விட்டுட்டு போனால் எதையும் எடுத்துருவான்னு பயந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கம் கால் விட்டு குழந்தை கீழே விழுந்துடாமல் உட்கார வச்சுட்டு சமையல் செய்வாங்க. உங்கள் சின்ன பிள்ளையில நீங்கள் இந்த அனுபவம் பெற்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த காலத்து குழந்தைங்களுக்கு தான் அந்த அனுபவம் ரொம்ப இருக்காது. ஸோ அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே வரக்கூடியவங்க வந்து இந்த தொட்டிலையுமே வந்து அவங்க வந்து ஆட்டிட்டு போவாங்களாம், சீக்கிரம் குழந்தை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட. அதுவும் நடந்திருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. ஸோ அம்பாலோட மகிமையினாலையும் நம்மளுடைய மனசில் உள்ள அந்த நம்பிக்கையினாலையும் நாம் வேண்டிக்கிறது வந்து இன்னும் கண்டிப்பாக நடைபெறுது அப்படிங்கிறத அந்த பொண்ணு நமக்கு இங்கே குறிப்பிட்டாங்க. ஸோ நம்ம கொலுவுக்குள்ள நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு அழகான இது வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து நமக்கு தேவையான ஒரு பொருள் அங்கே இருக்குது. ஆமாம், பணம் காசு நமக்கு இந்த கொலுவை பார்க்குற எல்லாருக்கும் நிறைய கிடைக்கட்டும். ஏற்கனவே பதினாறு செல்வமும் கிடைக்கட்டும்னு அவர் புத்தா சொல்லிட்டார், லாஃபிங் புத்தா. இருந்தாலும் இங்கேயும் நம்ம பணக்கட்டுகளை பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த பொம்மை வந்து என்ன சொல்லுது, எப்பயுமே கண்ணால் பார்க்குறதும் போய் காதால் எதையுமே வந்து கேட்டு முடிவு பண்ணக்கூடாது, தீர விச விசாரித்து தான் முடிவு பண்ணுங்கிறத சொல்லுது இந்த பொம்மை.
ஸோ இதான் வந்து ஒரு கான்செப்ட். ஸோ இது நீங்கள் பார்த்தாலே தெரியும், நம்மளுடைய ட்ரெயின், பஸ்ஸு, ஆட்டோ, காரு எல்லாமே விதவிதமாக நிற்கிது. அதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு.
ஸோ இவர் வந்து தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைங்கிறது உங்களுக்கு தெரியும். இவரோட கான்செப்டை இவங்க எப்படி நமக்கு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் வந்து நமக்கு மேல பறந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பட்சிராஜன். அவர் வந்து நம்ம என்ன வேண்டுமோ அந்த வேண்டுதல் நிறைவேறட்டும்னு வா கொடுப்பார். ஆமா, நம்ம இப்படி வந்து இவரை ஆட்டி விட்டோம்னா அவர் ஆமான்னு சொல்வாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ததாஸ்து அப்படின்னு சொல்லி ஒரு தேவதை சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் வந்து தமிழ்ல பட்சிராஜன் அப்படின்னு இவங்க இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம இவங்க கிட்ட இருந்து நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம். தெப்பக்குளத்தில் வந்து மக்கள்லாம் வந்து ஓரத்தில் நிழலில் உட்காந்து குடும்பத்தோடு வந்திருக்காங்க காற்று வாங்குறதுக்கு.
சில பேர் வந்துட்டு இருக்காங்க. தண்ணிக்குள்ளே பார்த்திங்கன்னா வாத்து எல்லாமே இருக்குது. மக்கள் வர்றது, மிருகங்கள், வாத்து எல்லாமே நம்ம வந்து இங்கே பார்க்குறோம். இது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதாம் ஏவாள். இவங்க தான் முதன்மையானவங்க அப்படிங்கிறதுக்காக பிள்ளையார் நம்ம பார்த்தோம் இல்லையா, அவருக்கு அடுத்தாப்புல முன்னாடியே வச்சுருக்காங்க. நம்ம வந்து உள்ள தீமுக்குள்ளே போகிற ஆர்வத்தில் இவரை வந்து விட்டுட்டு போயிட்டோம். இப்போ தான் எடுக்கிறோம். செந்தில் அண்ணன் சிட்டாலாச்சி அவங்களுடைய புதல்வி வள்ளியம்மை தான் இந்த கொலுவை வந்து பதினேழு ஆண்டுகளாக வச்சிட்ருக்காங்க. அவங்க வந்து கொலு பற்றி சொல்லும்போது நம்மளுடைய வருங்கால சந்ததியர் வந்து இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நம்ம என்னென்ன பண்ணுறோம், எப்படி இருந்தது எல்லாமே வந்து நம்ம இந்த மாதிரி கொலுவில் வைக்கும்போது நம்ம பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். எல்லாமே நம்ம வருங்கால சந்ததியருக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனாலேயும் இந்த கொலுவில் இந்த மாதிரி கான்செப்ட் ஓரியன்டாக நான் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது ரொம்ப நம்மளுக்கு பிடிச்சிருந்தது. ஸோ நிறைவாக நம்ம வந்து கொலுவோட வெளியே வந்தாச்சு. இந்த கொலு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.